உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
கோவை மாவட்டம் தொண்ணூற்றி எட்டாவது வார்டுக்குட்பட்ட முக்கிய குடியிருப்பு பகுதியான எல்ஐசி காலனி, குறிச்சி புதுநகர் பகுதியில் தனியார் மதுபான கூடம் அமைத்திட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை எதிர்த்து பொதுமக்கள் பல தடவை புகார் அளித்தும் மனுக்களை வழங்கியும் தற்காலிகம் நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் இப்போது அதன் பணிகள் நடந்து வருகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்திருந்தனர்.
நாங்கள் வந்துங்க கோயம்புத்தூரில் இருக்கிற சுந்தராபுரத்தில் குறிச்சி புதுநகருங்கிற இடத்துல இருந்து பகுதியிலேருந்து அது மக்களெல்லாம் வந்திருக்கிறோமுங்கப்பா. அங்கே வந்து ஒரு டாஸ்மாக் கடை வர வருதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுதுங்க. அதனால வந்து ஏற்கனவே நாங்கள் மூணு தடவை சாருக்கிட்ட, கலெக்டர் சாருக்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு போனோங்க. அப்புறம் அதுக்கு எங்களுக்கு எந்த நல்ல பதில் கிடைக்கலிங்க சார். அப்புறம் அவங்க வந்து வேலையெல்லாம் தொடர்ந்து ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களால் நிம்மதியாக இருக்க முடியலைங்க சார். எல்லாத்துக்குமே ஒரு டென்ஷன். அதனால ஒரே வழி பாதை தானுங்க அது, ரெண்டு பாதையெல்லாம் கிடையாதுங்க. அவங்க டாஸ்மாக் கடையை திறந்தாங்கன்னா அதே வழியாக வருவாங்க, அதே வழியாக தான் நாங்களும் போயாகுவோங்க. குழந்தைங்க, லேடிஸு அங்கே வந்து கம்பெனிகள்லாம் நிறைய இருக்குதுங்க சார். லேடிஸ் எல்லாம் நைட் நேரம் அவங்களுக்கு வேலையெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு பாதுகாப்பாக திரும்பி வர முடியாதுங்க சார். எங்களுக்கு ரொம்ப சிரமமாக தெரியுது. அதனால சார் அதை பார்த்து எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்த்து கொடுக்குறேங்க சார்.